ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட எப்படி பழகுறோம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட எந்தெந்த விஷயத்தில் எப்படி பழகக்கூடாது அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஒரு நல்ல நண்பனிடத்தில் நாங்கள் எப்படி பழகணும் அப்படின்றத சொல்கிறேன் பாருங்கள்.
Nice.
First ஒரு நல்ல பேச்சுகள், நல்ல பழக்க வழக்கங்கள். எங்களுடைய பேச்சுகளில் அசிங்க அசிங்கமாக பேசுகிறது, எங்கள் நாவால் இன்னொரு நண்பனுக்கு நோகடிக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல அன்பான ஒரு பண்பான பேச்சு பழக்க வழக்கங்கள். அடுத்ததாக ரெண்டாவது, அவசர தேவைக்கு நண்பனுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு அவசர தேவைக்கு தோள் கொடுத்து அவனுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சக்திக்குட்பட்டு அவனுக்கு ஒத்துழைப்பது. அது பொருளாதார ரீதியாகவோ இல்லை அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போதோ இல்லை அவனுக்கு ஒரு நோய் பிரச்சனையோ அவன் குடும்பத்தில் உள்ளவங்க நோயால் பாதிக்கப்பட்டாலோ இல்லாட்டி அவனுக்கு ஒரு கடனோ, இப்படிப்பட்ட சூழல்கள்லேருந்து அவனை காப்பாற்றி எடுக்கிறது ஒரு உண்மையான ஒரு உணர்வோடு உள்ளவன் அவன்தான் நண்பன், அவன்தான் உண்மையான உறவு. அடுத்ததாக மூணாவது விஷயம், ஆரம்ப காலத்திலேருந்தே வாழ்நாள் முழுவதுமே கடைசி காலம் வரையிலையும் ஒத்துமையாக இருப்பவன் தான் நண்பன். எல்லா நேரத்துலேயும் ஒத்துமையாக இருக்கிறவன் தான் உண்மையான நண்பன். நாலாவது விஷயத்தை பார்த்துக்கோங்க. நண்பன் தவறு ஏதாவது ஒரு சின்ன தப்போ இல்லை ஒரு பாவமோ ஏதோ ஒரு மோசமான காரியங்கள் செய்யும்போது அதை வந்து இன்னொரு நண்பன் வந்து அதுக்கு உபதேசம் செஞ்சு, டேய் இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பாவம், இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்ட்டு தடுக்கிறான் பாருங்கள், அவன்தான் உண்மையான நண்பன். இப்படிப்பட்டவங்களோட தான் நீங்கள் பழகணும். அஞ்சாவது விஷயம், பல்வேறு துன்பங்கள் ஏற்பட்டாலோ நம்மால் முடிந்தவரை கூடவே இருந்து உறுதுணையாக ஆறுதலாக உதவியாக இருக்கிறவன் தாங்க உண்மையான நண்பன். இப்படிப்பட்ட பண்புள்ளவங்களோட தாங்க நாங்கள் நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு நண்பர்களாக பழகணுங்க. இப்போ சொல்கிறேன் கேளுங்க, சில குணங்கள். இந்த குணங்கள் உள்ளவன் எவனுமே நண்பனே ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்க. சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பழகுவான், அவன் நண்பனே கிடையாதுங்க. ரெண்டாவது, இக்கட்டான ஒரு சூழலில் தான் ஃப்ரெண்டுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது அவனை கைவிட்டுட்டு போகிறதுங்க. அதாவது பாதியிலே கைவிட்டுட்டு போகிறது, இவன் ஒரு ந ஃப்ரெண்டே கிடையாது. மூணாவது, நண்பன்கிட்ட தான் வசதி உள்ளவன், தனக்கு வருமானம் அதிகமாக இருக்குது, தான் கஷ்டம் இல்லாதவன் அப்படின்றத இன்னொரு நண்பன், ஏழையான நண்பனை பார்த்து பெருமை அடிக்கிறது. பெருமை எப்போ பார்த்தாலும் பெருமை பேச்சு பேசுறது. இவன் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டே கிடையாது, இவன் நட்பே கிடையாது. நாலாவது, ஒரு ஃப்ரெண்டு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவன் கணவன் மனைவி விஷயத்தை பற்றியோ அந்தரங்க விஷயத்தை இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறானே, அது மோசமானவன், இவன் நண்பனே கிடையாது. அஞ்சாவது, நண்பன் ஒரு கடன் கஷ்டங்களில் சிக்கி தவிக்கும்போது அவனை கண்டும் காணாமல் அவன்கிட்ட பழகிறதே ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுவான். இந்த அஞ்சு குணம் உள்ளவன் மோசமானவனுங்க. இவனுங்களோட பழகிறதே அவாய்ட் பண்ணிக்கணும். இவனுங்க நண்பனே கிடையாதுங்க. இப்படிப்பட்ட குணங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்போட எப்படி பழகணும், எப்படி பழகக்கூடாது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பதிவு செஞ்சதை உங்களுக்கு என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அது நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாம் ஒவ்வொரு தலைப்பாக வெளியிடும்போது வீடியோக்களை நம்ம ON MY VIEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.